وقال أيضا وما أرسلناك إلا كافة للناس. وقال تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال أيضا وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய கண்ணியமான உலமாக்களே, பெரியோர்களே, எங்களுடைய ஷேக் ஹிஷாம் ஃபத்தாஹி அவர்கள் விரிவாக ஒரு 10 நிமிடம் சில முக்கியமான விஷயங்களை இங்கு முன்வைத்தார்கள். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த சபையில் கபூல் செய்வானாக. உலகத்தில் இன்றைக்கு அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அது இறுதி தூதர் சையதுல் கவுனைன் தாஜுல் மதீனா முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நான் குர்ஆனுடைய 5 ஆயத்துக்களை நான் இங்கு முன்வைத்திருக்கிறேன். அல்லாஹு தாலா அவர்களை ஆலத்தாருக்கு ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறார். ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய, ஜின்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் அல்லாஹு தாலா ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறார். மக்கள் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும், உள்ளத்தால் நேசிக்க வேண்டும். இந்த 3 காரியங்களும் நடக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. அதுக்கு அல்லாஹு தாலா வகுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நீங்க அல்லாஹ்வை இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். நபி அவர்களை பின்பற்றுவது எங்களுடைய வணக்கத்துல, எங்களுடைய வழக்கத்துல, இந்த ரெண்டுலையும் இருக்கும். நாம ஒரு வலது கையால சாப்பிடுறதும் ஒரு வலது கையால கொடுக்கிறதும் எடுக்கிறதும் இதுவும் எங்களுடைய ஒரு முக்கியமான சுன்னத்தான். ஒரு சுன்னத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவமதிச்ச ஒருவரை பற்றி புஸ்தான் ஆரிஃபீன் என்ற அவர்களுடைய கிரந்தத்தில் சொல்கிறார்கள், அவருடைய காலும் சொத்தியாகி போய்விட்டது. நபி அவர்கள் வலது கரத்தால சாப்பிடுமாறு சொன்ன நேரத்துல அதை மரியாதை செலுத்தாத ஒருவருக்கு நீ ஒரு போதும் இதுக்கு சக்தி பெற மாட்டா என்ற வார்த்தையால் அவருடைய கையே சொத்தியாகி போயிடுச்சு. அதனால உலகத்தில் வாழக்கூடிய பௌத்த, இந்து, கிறிஸ்தவ, மஜூசி, நாஸ்திகர், உலகத்தில் எல்லாருக்கும் ரஹ்மத்தாக தான் அல்லாஹ் தாலா அவர்களை தெரிவு செய்திருக்கிறான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும். ஆலத்தாருக்கு ரஹ்மத்தாக பூர்த்தியான வாழ்க்கை திட்டத்தை முன்வைக்கக்கூடியவர்களாக, மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கைய முன்மாதிரியான ஒன்றாக எல்லா காலத்துக்கும் இந்த 1447 ஹிஜ்ரி, அப்ப அதுல இன்னொரு 53 வயதை சேர்த்தீங்கன்னா 1500 வருடங்களாகின்றன ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்தாங்க.
1447 ஹிஜ்ரி 53ல தான் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள் என்றால் 1500 வருடம் இன்றைக்கு பூர்த்தியாகிறது. இந்த 1500 வருடமாக அல்லாஹ் உலகத்துக்கு தந்த ஒரு செல்வம், பாக்கியம், அது அந்நியர்கள் கூட நிராகரிக்கக்கூடியவர்கள் கூட ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மைதான் இது. இதை அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு ஆகப்பெரிய பாக்கியம் சஹாபாக்கள் உள்ளத்தால நேசித்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள், நடைமுறைப்படுத்தினார்கள். புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய சில ரிவாயத்துகள்ல குதிரை அல்லது ஒட்டகத்துல சவாராகி போன அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில இடத்துல போய் தன்னுடைய அந்த ஒட்டகத்தை குதிரை அப்படி தூக்கினார்கள் மேல. இந்த இடத்துல நபி அவர்களுடைய ஒட்டகம் குதிரை குதிச்சிருக்குது என்ற காரணத்தில் அந்த அளவுக்கு நேசம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ புகாரி ஷரீஃப்ல பதிவாகிறது, மரம் ஒன்று அழுகிறது, ஆனா மதீனா உள்ளுக்கு ஒரு குழந்தை அழுகிற சத்தம் போல கேட்குது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கீழே இறங்கி வந்து அந்த மரத்தை தட்டி அதனுடைய அழுகையை நிறுத்தினார்கள். குழந்தை அழுகிறது போல மரம் அழுகிறதே. அந்த நபி அவர்கள் மெம்பருக்கு ஏறினத்தினால் அந்த பிரிவை தாங்க முடியாம அந்த அழுகை ஏற்பட்டது. அப்ப மரமும் நபி அவர்களுடைய அபூதாவுதுடைய ரிவாயத்துல வருகிறது, 63 ஒட்டகைகளும் நபி அவர்கள் 100 ஒட்டகைகளை அறுக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய கழுத்தை கத்திக்கு வச்சதாக வருகிறது, நகர் செய்வதற்காக. ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஓ மனிதா, இந்த மரம் நபியுடைய அந்த கண்ணியத்தை மரியாதையை புரிந்திருக்கும் பொழுது நீங்க ஏன் இதை செய்யாமல் இருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் உலகத்தில் இன்றைக்கு மிக மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். நாங்கள் அதை பின்பற்ற வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அதுக்குண்டான அவர்களை என்னென்ன வகையில புகழ் பாட முடியுமோ, அஜ்மலு மின்க லம் தர கத்து ஐனி அஹ்சனு மின்க லம் தலிது நிசாஉ குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின் கஅன்னக குலிக்த கமா தஷாஉ என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக புகழ்ந்த அந்த முதலிடம் கொடுத்ததற்கு அவர்களுடைய குறைகளை மறைத்து அவர்களை மன்னித்து விட்டு நடந்து கொண்ட விதங்கள்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நாங்கள் ஹஜரத் அவர்கள் சொன்னது போல கடந்த 3 வருடங்களாக MRCA அவர்களும் இந்த பணியை செய்தார்கள். ஷமாயிலு திருமதியை அவர்கள் மஸ்ஜிதுகள்ல ஆரம்பித்தார்கள். கடந்த வருடம் அல்ஹம்துலில்லாஹ் சுமார் 650-700 மஸ்ஜிதுகள்ல ஜமியத்துல் உலமாவோட வேண்டுகோளுக்கு நாங்க செய்யப்பட்டது. வெள்ளவத்த மஸ்ஜித் அல்ஹம்துலில்லாஹ் அதை பிரிண்ட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த வருடம் 3000 மஸ்ஜிதுகளுக்கும் அதை விநியோகிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். இது தான் நாங்கள் செய்யப்பட வேண்டும். நானும் என்னிடம் இருக்கிற சில பிரதிகளை பெரிய பள்ளிக்கும் ஹசரத் அவர்களுக்கும் ஒரு ஹதியாவாக கொடுப்பதற்கு நான் கொண்டிருக்கிறேன். இதுல சுமார் 415 ஹதீஸ்கள் பல தலைப்புகள்ல இமாம்கள் இதை செய்திருக்கிறார்கள். என்னுடைய உஸ்தாத் 1986 எனக்கு இந்த பாடம் நடத்தும் பொழுது அவர்கள் சொல்லி தந்ததுதான், யாரெல்லாம் கண்ணியத்துடனும் உதவுடனும் மிக மகத்துவத்துடனும் இதை படிப்பார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஹவுதுல் கௌசர்ல நிச்சயமாக அந்த பாக்கியத்தை நசீபாக்குவான். உலகத்திலேயும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை சில வேளை கனவுல பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவான் என்று சொல்லிக்கொண்டு, இந்த சிறப்பான இந்த மாதத்தை நாங்க இந்த நாட்டில் வாழக்கூடிய நாங்க பெரும்பான்மை சமூகத்துக்கும் இந்த தூத முன்வைக்க வேண்டும். நபி அவர்களுடைய கருணை, அன்பு, பாசம் இது எப்படி இருந்தது என்பதை நாங்க தெளிவாக முன்வைப்பது எங்கள் பொறுப்பாக இருக்கிறது. நாளைக்கு எனக்கு இந்த விஷயத்துல ஒரு வழக்கு இருக்குது. ஒருவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை மிக நிந்திக்கக்கூடிய வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். இந்திக்க தொட்டவத்த என்பவர். அதுக்கு நான் கோர்ட்ல அப்பியர் ஆகிறேன் நாளைக்கு அந்த விஷயத்தை வாதிடுவதற்காக வேண்டி. எல்லாரும் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அதுல பூர்த்தியாக மிக நிந்தித்து இந்த இலங்கையுடைய வரலாறுல, உலக வரலாறுல அப்படி யாரும் பேசியது கிடையாது. அப்படி நிந்திக்கக்கூடிய வார்த்தைகள் அவர் பேசியிருக்கிறார். அதனால அதுல அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். கோர்ட் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது, மிக நல்ல தீர்மானம். அது என்னன்னா, நீ பேசியது தவறு, நீ ஒரு உலகத்துல வாழ்ந்த ஒரு சிறந்த மனிதரை நீ நிந்தித்திருக்கிறாய், அதுக்கு நீ மன்னிப்பு கேட்கிறது மட்டுமல்ல, நீ குற்றவாளி என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அதில் அவர் சில வேளை விவாதிக்க வரலாம். ஆனால் நாங்க இந்த தூதை முன்வைக்க போகிறோம். இலங்கையில வாழக்கூடிய 20 லட்சம் முஸ்லிம்களையும் நோவித்து உலகத்துல வாழக்கூடிய 2 பில்லியன் முஸ்லிம்களையும் நிந்திச்ச இந்த விஷயத்துல நாங்க எந்த விவாதத்துக்கும் ஆயத்தம் இல்லை. நாங்க உள்ளத்தால நேசிக்கிறோம், கண்ணியப்படுத்துகிறோம், மரியாதை செலுத்துகிறோம். அதுதான் எங்களுக்கு, வேற எந்த சாட்சியம் எங்களுக்கு தேவையில்லை என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொண்டு எல்லாரும் இந்த நேரத்தில் இதை எதிர்பாராமல் அல்லாஹ் தஆலா இன்றைக்கு இந்த பொருள் விஷயத்தில் ஏற்படுத்தி தந்தது உங்களோட துஆவுக்காக வேண்டி நான் இதை வேண்டிக் கொள்கிறேன். வல்ல அல்லாஹ் இந்த அமர்வை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய இந்த சபையில கைர, பரக்கத்தை, உண்மையான நேசத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை, கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் ஒவ்வொரு குழந்தையுடைய உள்ளத்திலையும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.